ஓம் பிர்லா பிரதமர் மோடி அவர்களின் தொண்டரடி பொடியாழ்வார். தமிழ்ல ஜால்ரான்னு சொல்லுவோம். சரி, சபாநாயகர் அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் கௌரவமா தொண்டரடி பொடியாழ்வார்னு சொல்றேன். எதிர்கட்சிகள் நிச்சயமா பிடிக்காது. ஏன்னா இவர் காலத்துல 140 எம்பிக்களை வந்து அவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஓம் பிர்லா தான் அதுக்கு முன்னிலை வைத்தார். மஹுவா மொய்த்ரா டிஸ்குவாலிபிகேஷன்ல ஓம் பிர்லா தான் முன்னிலை வைத்தார். ராகுல் காந்தி டிஸ்குவாலிபிகேஷன்ல ஓம் பிர்லா தான் முன்னிலை வைத்தார். இந்த டோட்டல் 3.0 பார்த்தீங்கன்னாலே மோடி ஆதரவு, மோடி எதிர்ப்பு. மோடி எதிர்ப்பு வந்து மறைமுகமாக பிஜேபிக்குள்ள இருக்கு. மோடி ஆதரவு வெளிப்படையா இருக்கு. மக்களவை எம்பிக்கள் கூடி மோடியை பிரதமர் வேட்பாளராக தேர்ந்தெடுத்து பிஜேபியின் பிரதமர் வேட்பாளராக அவர் ஜனாதிபதியை சந்திச்சிருந்தா அது வேற விஷயம். ஆனா அவர் அப்படி சந்திக்கல. இன்னும் சொல்ல போனால் பிஜேபி பார்லிமெண்டரி குழு கூடவே இல்லை. மோடி பிஜேபியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படவும் இல்லை. அதாவது நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படவும் இல்லை. உண்மையிலே ஆளுங்கட்சிக்கு 290க்கு 290 பிளஸ்ன்னு அவங்க சொல்றாங்க. இவங்க கிட்டத்தட்ட 240. அப்ப அந்த டிஃபரன்ஸை வந்து ப்ரூவ் பண்ணும்போது ராஜ்யசபால அவன் தான் அது ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஏன்னா லோக்சபால 290 வச்சு அதிரடியா தீர்மானங்களை கொண்டு வந்தாலும் இல்ல சட்ட மசோதாக்களை நிறைவேற்றினாலும் அது ராஜ்யசபாவுக்கு போகணும்ல. எனவே தேர்தல் நடத்துவது என்பது உண்மையிலேயே அது நல்லது இல்லை. ஏன்னா பேரவைத் தலைவராக யார் உட்கார்ந்தாலும் சீட்டுக்கு வந்த பிறகு அவங்க கட்சி சார்பாக நடந்துக்க கூடாது. தேர்தல்னு நடந்தா கடைசியில வந்து ஓம் பிர்லாவுக்கு ஆதரவாக விழுந்த ஓட்டுகள் எதிர்ப்பாக விழுந்த ஓட்டுகள்னு ஆகி போயிடும். நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஓம் பிர்லா முடிவு எடுக்கும் போது நாங்க உங்க ஓட்டு போடலைங்கிறதுக்காக இந்த முடிவு எடுத்தீங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டும்.
வணக்கம், இது கோல்டன் சான்ஸ் வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
சார், 18வது லோக்சபா பிஜேபி வேட்பாளராக மீண்டும் களமிறங்குகிறார் ஓம் பிர்லா அவர்கள். ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சிகளை வந்து அவமதித்து விட்டதாக இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன நடக்கிறது சார் இந்த தேர்தலில்?
ஓம் பிர்லா பிரதமர் மோடி அவர்களின் தொண்டரடி பொடியாழ்வார். தமிழ்ல ஜால்ரான்னு சொல்லுவோம். சரி, சபாநாயகர் அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் கௌரவமா தொண்டரடி பொடியாழ்வார்னு சொல்றேன். புதிய பாராளுமன்ற கட்டட திறப்பு விழால பிரதமர் வந்து முன்னிலை வைத்து கையில செங்கோலை ஏந்திட்டு போறாரு.
சார்?
சபாநாயகர் பின்னாடி பணிவா கையை கட்டிட்டு போனாரு. இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம்தான். எனவே மோடி ஓம் பிர்லா வந்தா நமக்கு வசதியா இருக்குங்கிற ஒரு நினைப்பு. எதிர்கட்சிகள் நிச்சயமா பிடிக்காது. ஏன்னா இவர் காலத்துல 140 எம்பிக்களை வந்து அவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஓம் பிர்லா தான் அதுக்கு முன்னிலை வைத்தார். மஹுவா மொய்த்ரா டிஸ்குவாலிபிகேஷன்ல ஓம் பிர்லா தான் முன்னணி வைத்தார். ராகுல் காந்தி டிஸ்குவாலிபிகேஷன்ல ஓம் பிர்லா தான் முன்னிலை வைத்தார். எல்லா டிசிஷனுமே வந்து அவர் ஒருதலை பட்சமான முடிவு எடுத்தவர் தான் சபாநாயகர். பேரவைத் தலைவராக எந்த கட்சியை சேர்ந்தவர் வந்தாலும் அந்த நாற்காலியில உட்கார்ந்த பிறகு அவங்களுக்கு வந்து ஒருதலை பட்சமான உணர்வு இருக்கக்கூடாது. எத்தனையோ பேரவைத் தலைவர்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனா ஓம் பிர்லா அவர் முழுக்க முழுக்க மோடி ஆதரவாளர்னு காட்டிக்குவார். இந்த டோட்டல் 3.0 பார்த்தீங்கன்னாலே மோடி ஆதரவு, மோடி எதிர்ப்பு. மோடி எதிர்ப்பு வந்து மறைமுகமாக பிஜேபிக்குள்ள இருக்கு.
மோடி ஆதரவு வெளிப்படையா இருக்கு. அதாவது இப்போ சபாநாயகர் வேட்பாளர் ஓம் பிர்லால இருந்து நீங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கா இருந்தாலும் சரிதான், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருந்தாலும் சரிதான், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனா இருந்தாலும் சரிதான். பிரதமர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாருன்னா, கண்டினியூட்டி, போன ஆட்சி இந்த ஆட்சி அப்படி தொடருது. ஏன்னா 3.0 கண்டினியூட்டி தொடருது என்று அவர் நினைக்கிறார். கண்டிப்பாக இது எதிர்கட்சிகள் ஒத்துக்காது. சுதந்திர இந்தியாவில முதல் முறையாக தேர்தல் வரும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா தேர்தலை அவாய்ட் பண்ணணும்னா டெப்டி ஸ்பீக்கர் பதவியை வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கணும். அதுக்கு மோடி தயாரா இருக்கிறாரா என்பது புரியவில்லை.
இந்த சூழ்நிலையில எதிர்கட்சியான இந்திய கூட்டணியர் வந்து துணை சபாநாயகருக்கான தேர்தலில் வந்து பங்கெடுப்பாங்களா, இல்லை அவங்களுடைய மூவ்மெண்ட் என்னவா இருக்கும்?
அடிப்படையில் ஒரு ரெண்டு விஷயம் இதுல தெளிவுபடுத்துறேங்க. ஆட்சியில் இருக்கிறது என்டிஏ கூட்டணி, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறது இந்தியா கூட்டணி, தனித்தனி கட்சிகள் இல்லை. அதே மாதிரி பிஜேபியோட மக்களவை எம்பிக்கள் கூடி மோடியை பிரதமர் வேட்பாளராக தேர்ந்தெடுத்து பிஜேபியின் பிரதமர் வேட்பாளராக அவர் ஜனாதிபதியை சந்திச்சிருந்தா அது வேற விஷயம். ஆனா அவர் அப்படி சந்திக்கல. இன்னும் சொல்ல போனால் பிஜேபி பார்லிமெண்டரி குழு கூடவே இல்லை. மோடி பிஜேபியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படவும் இல்லை, அதாவது நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படவும் இல்லை. தமிழ்நாட்டிலே உதாரணம் இருக்குங்க. 2009 திமுக ஆட்சிக்கு மெஜாரிட்டி கிடையாது, 96 எம்எல்ஏக்கள் தான். ஆனா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி கலைஞரை வந்து திமுக சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. அவர் அன்றைய ஆளுநர்கிட்ட போய் ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கேட்டார். ஆளுநர் வந்து ஆட்சி அமைப்பதற்கு அழைத்த போது மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்றதுக்கு வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. எப்போதும் அப்படித்தான் செய்வாங்க. ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி பார்ட்டி ஆட்சி அமைக்கும் போது பிரசிடென்ட்டோ கவர்னரோ மெஜாரிட்டி ப்ரூவ் பண்றதுக்கான டைம். இப்போ சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2017 ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை வந்து அன்றைய ஆளுநர் வித்யாசாகர் ராவ்ட்ட கேட்கும்போது மெஜாரிட்டி ப்ரூவ் பண்றதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அதில் தான் ஓபிஎஸ் வந்து ஏற்று ஓட்டு போட்டாரு. இன்னை வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதை சொல்றாரு, நான் ஆட்சியை ஏற்று ஓட்டு போட்டவங்க, அதிமுக ஆட்சியை ஏற்று ஓட்டு போட்டவங்க, அவங்கள எப்படின்னா கட்சியில சேர்த்துக்க முடியும். இதுதான் வந்து நடைமுறை. ஆனா இங்க எல்லாம் தலைகீழா இருந்துச்சு. எப்படின்னா என்டிஏவோட கூட்டம் கூடி இவரை தேர்ந்தெடுத்து அப்படியே எல்லாரையும் சந்திரபாபு நாயுடு உட்பட எல்லாருமா போய் பிரசிடென்ட்டை பார்த்தாங்க. அதனால மெஜாரிட்டிக்கு டைம் கொடுக்கல. இது வரைக்கும் இந்த என்டிஏ கூட்டணி மெஜாரிட்டியை பார்லிமெண்ட்ல ப்ரூவ் பண்ண வேண்டிய அவங்க நிர்பந்தம் அவங்களுக்கு வரல. அப்ப இப்ப எதிர்த்தரப்புல இந்தியா கூட்டணி இருக்கு. இந்தியா கூட்டணியில பல்வேறு கட்சிகள் அடங்கிய பிளாக்கா தான் அவங்க செயல்பட்டுட்டு வராங்க இது வரைக்கும். அப்போ ஓம் பிர்லாவை சபாநாயகராக தேர்ந்தெடுப்பதற்கு BJP என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ராஜ்நாத் சிங்கை வச்சு போன் மூலமாக கார்கேட்ட கேட்டாங்க. நேற்று நைட்டு தமிழ்நாடு முதலமைச்சர்ட்டையும் கேட்டாங்க. ஆனா இந்தியா பிளாக்கு கிட்ட அவங்க இன்விடேஷன் கொடுக்கல. வழக்கமா இதுக்கெல்லாம் ஒரு மீட்டிங் நடக்குங்க. அந்த மீட்டிங் நடத்தவே இல்லை அவங்க. ஏன்னா மீட்டிங் நடத்தினா அது கலைபுரத்தை தான் முடியும்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப இப்போ வந்து என்டிஏ கூட்டணிக்கு 293 பேர் இருக்காங்க, 290 பேர் இருக்காங்க. எனவே வந்து அவரை தேர்ந்தெடுக்கலாம் என்கிற ஒரு முடிவை நோக்கி இது போகுது. அப்படின்னா அது தேர்தல் நோக்கி தான் போகணும். மாற்று ஏற்பாடு வந்து சபாநாயகர், துணை சபாநாயகர் பதவியை விட்டு தருதல். இது வரைக்கும் நமக்கு 5 வருஷமா துணை சபாநாயகர் கிடையாது. அது கான்ஸ்டியூஷனல் போஸ்ட். சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தான் அரசியல் சாசனம் சொல்லுது. அப்ப துணை சபாநாயகரை இந்தியா கூட்டணிக்கு தரதாக முடிவெடுக்க முடியாது. என்டிஏ கூட்டணியில இருக்கிற பிற கட்சிகளுக்கு தான் நாங்க தருவோம் என்று சொன்னால் ஆட்சியில இருக்கிறதே என்டிஏ தானே. ஏன்னா என்டிஏ சார்பாக தானே மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்ப என்டிஏ ஆட்சியில இருக்கும்போது துணை சபாநாயகரை மரபுப்படி எதிர்கட்சிக்கு தானே கொடுக்கணும். எதிர்கட்சி வரிசையில இந்தியா பிளாக் தானே இருக்கு. இப்படியான ஒரு விசித்திரமான சூழல் இது வரைக்கும் நம்ம சுதந்திர இந்தியாவில் இது கிடையாதுங்க. இன்றைக்கு விபி சிங் அவர்களின் நினைவு நாள். 89 தான் முதல் கூட்டணி ஆட்சி விபி சிங் தலைமையில. காங்கிரஸ் கட்சி அப்போ கிட்டத்தட்ட 200 சீட்டு, 84ல 400 சீட்டு, கிட்டத்தட்ட 400 சீட்டு ராஜீவ்காந்தி. அடுத்த தேர்தலில் அது 200 குறைஞ்சு போச்சு, 198 என்னமோ. ஆனா அவர் ஆட்சி அமைக்க விரும்பல. எதிர்கட்சி வரிசையில் இருக்கதான் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, நாங்க எதிர்கட்சி வரிசை தான் சொல்லும் போது விபி சிங் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், இந்தியா சந்தித்த முதல் மைனாரிட்டி கவர்மெண்ட். ஆனா சபாநாயகர் தேர்ந்தெடுக்கும் போது நான் இப்ப குறிப்பிட்ட இந்த மரபைத்தான் பின்பற்றினாங்க. மரபுகளை உடைப்பது என்பது பிஜேபியோட எப்போதுமே பிஜேபியோட ஒரு அவங்க தான் அதை ரொட்டீனா கடைபிடிக்கிறாங்க. மரபுகளை மதிக்கிறதே இல்லை. இப்பவும் அவங்க மதிக்க போறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த திரு ராகுல் காந்தி வந்து எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி வந்து தரல அப்படின்னா நாங்கள் வந்து சபாநாயகர் பதவிக்கு வந்து தேர்தல் வந்து வைக்கிறதுக்கு நாங்களும் வந்து போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சரியான மூவா சார்?
வேற வழி இல்லைங்களே. இந்தியா கூட்டணியோட அந்த நம்பரை ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ மெஜாரிட்டி நிரூபிப்பதற்கு ஜனாதிபதி ஒரு கெடு நிர்பந்தம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா மெஜாரிட்டி நிரூபிப்பதற்கான கூட்டம் முதல்ல நடந்திருக்கும். அப்படியான ஒரு வாய்ப்பு வரல. அப்ப இந்தியா பிளாக்கும் அவங்களோட ஒற்றுமையை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. உண்மையிலே ஆளுங்கட்சிக்கு 290க்கு 290 பிளஸ்ன்னு அவங்க சொல்றாங்க. இவங்க கிட்டத்தட்ட 240. அப்ப அந்த டிஃபரன்ஸை வந்து ப்ரூவ் பண்ணும்போது ராஜ்யசபால அவன் தான் அது ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஏன்னா லோக்சபால 290 வச்சு அதிரடியா தீர்மானங்களை கொண்டு வந்தாலும் இல்ல சட்ட மசோதாக்களை நிறைவேற்றினாலும் அது ராஜ்யசபாவுக்கு போகணும்ல. ராஜ்யசபால இப்போ நவீன் பட்நாயக் அதெல்லாம் முடியாதுங்க, நாங்க வந்து எதிர்கட்சின்னு சொல்லிட்டாரு. ஆனா இந்தியா பிளாக்ல இல்ல.
இப்படி பல கட்சிகள் இருக்கு. இப்போ ஜெகன் அவரு எதிர்கட்சி தான், பழையபடியே பிஜேபி ஆதரவு கிடையாது, ஆனா இந்தியா பிளாக்ல இல்லை. அப்போ அந்த எதிர்கட்சிகள் எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க போகுது? பிஜேபிக்குள்ள இருக்கிற பல அதிருப்திகள், பிஜேபி கூட்டணியில் இருக்க அதிருப்திகள், உதாரணமா மகாராஷ்டிரால ரூலிங் பார்ட்டி அவங்க தான், ஆனா அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் பெரிய பலவீனமா இருக்காங்க. எனவே அதை சரி கட்டுவதற்கு பல நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. இந்த நீட் விவகாரத்திலேயே முதல் போராட்டம் அறிவிச்சது மகாராஷ்டிரா தான். இப்போ நேற்றைக்கு கூட வந்து நீட் விவகாரத்துல வந்து பலரையும் வந்து கைது செய்திருக்கிறாங்க. அப்ப அது எல்லாமே பார்லிமெண்ட்ல எதிரொலிக்க வேண்டிய விஷயங்கள். எனவே தேர்தல் நடத்துவது என்பது உண்மையிலேயே அது நல்லது இல்லை. ஏன்னா பேரவைத் தலைவராக யார் உட்கார்ந்தாலும் சீட்டுக்கு வந்த பிறகு அவங்க கட்சி சார்பாக நடந்துக்க கூடாது. தேர்தல்னு நடந்தா கடைசியில வந்து ஓம் பிர்லாவுக்கு ஆதரவாக விழுந்த ஓட்டுகள் எதிர்ப்பாக விழுந்த ஓட்டுகள்னு ஆகி போயிடும். நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஓம் பிர்லா முடிவு எடுக்கும் போது நாங்க உங்க ஓட்டு போடலைங்கிறதுக்காக இந்த முடிவு எடுத்தீங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டும். இது நல்லதல்ல. ஆனா அதை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டியது பாரதிய ஜனதா தான், அதாவது திரு நரேந்திர மோடி தான். அவர் அப்படி உணர்ந்து நடந்து கொள்வதாக தெரியவில்லை.
என்டிஏ கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது அதனுடைய சிண்டு வந்து சந்திரபாபு நாயுடுட்டையும் திரு நிதிஷ்குமார் அவர்கள்ட்டையும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த தடவை வந்து சபாநாயகர் வந்து தானா பிஜேபியே வைத்திருக்கும் போது அவங்களுடைய பிடி வந்து தளர்கிறதா சார்?
இல்ல, சந்திரபாபு நாயுடு அதை தெளிவுபடுத்திட்டாரு. என்னன்னா, எங்களுக்கு வந்து சபாநாயகர் பதவியும் தேவையில்லை, மந்திரி பதவியும் தேவையில்லை, ஆந்திராவுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் பணம் வேணும். ஏன்னா அமராவதி அவங்க கேபிட்டல் இல்லை, 10 வருஷமா ஹைதராபாத் இருந்துச்சு, ரெண்டு பேருக்கும் பொது கேபிட்டலா, இப்ப இல்ல. பழைய கேபிட்டல் அமராவதி நாயுடு காலத்துல ப்ரொமோட் பண்ணது, ஆனா அப்படியே ஜெகன் அதை விட்டுட்டாரு. ஸோ மறுசீரமைப்பு பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கு. அதான் கேபிட்டலே இல்லாம ஒரு மாநிலம் இருக்கு. அப்ப அதுக்கான நிதி உதவி மத்திய அரசாங்கம் கொடுக்கணும், அதுதான் அவரோட நிபந்தனை. அது கொடுப்பாங்களாங்கிறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் சந்தேகம் இருக்கு. எனவே இப்போதைக்கு வந்து நாயுடு தரப்புல இருந்து நெருக்கடி வராது, அது முதல்ல எதிர்பார்த்தது தான். அதே நேரத்துல பீகார்ல என்னன்னா ஆளுங்கட்சி கூட்டணி, அது கூட்டணி வந்து பிஜேபி கூட்டணி. நிதிஷ்குமார் முதல்வராக நீடிப்பதற்கே பிஜேபி கூட்டணி தேவை. எனவே அவரும் வந்து இப்போதைக்கு நிர்பந்தம் கொடுக்க மாட்டார். அதாவது தேர்தல் வரும்போதுதான் அந்த நிர்பந்தங்கள் வரும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சபாநாயகர் நமது ஆள் அப்படின்னு மோடி நினைக்கிறார். ஏன்னா பார்லிமெண்டரி டெமோக்ரஸில சபாநாயகர் பவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. நாளைக்கு ஒரு கட்சி தாவல் தடை சட்டம், இப்போ ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபை பண்ணதே வந்து ஓம் பிர்லா தான். அது என்னங்க ரொம்ப பிளிம்சி கிரவுண்டு. மஹுவா மொய்த்ரா ஏதோ லிப்ஸ்டிக் எல்லாம் வாங்கினாங்கன்னு சொல்லி தான் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணி திருப்பி ஜெயிச்சு வந்தாங்க. ஓம் பிர்லா காலம் தான். ஓம் பிர்லா சஸ்பெண்ட் பண்ண எம்பிக்களின் எண்ணிக்கை மிக அதிகம்.
இந்திய பாராளுமன்ற வரலாற்றிலேயே அதிகமான சஸ்பென்ஷன் ஓம் பிர்லா தான் கொடுத்திருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த சபாநாயகர் பதவி இருந்தாதான் நமக்கு நல்லது. நாளைக்கு பிஜேபிக்குள்ளேயே ஒரு புரட்சி வருது. பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு சுத்தமா பிடிக்கலங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. இது வரைக்கும் மோடி அவர்கள் வரவேற்று ஆர்எஸ்எஸ் வாழ்த்து தெரிவித்து இன்னும் அறிக்கையே விடல. அயோத்தி ராமர் கோயில் ஒழுகுது. அதாவது நான் அயோத்தி போகும்போதுங்க, ராமர் ராம்லாலா சிலைகள் எல்லாம் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி கூடாரத்துல தான் வச்சிருந்தாங்க. அப்படியே இது வழியா போகணுங்க, பயங்கர ராணுவ பாதுகாப்போட போனா ஒரு கூடாரத்துக்குள்ள இருக்கும். தேர்தல் பிரச்சாரத்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கூட்டணி அதிகமான இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தால் ராமரை மீண்டும் கூடாரத்துக்குள் கொண்டு போய் விடுவார்கள் அப்படி சொன்னாங்களா இல்லையா? ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, பாப்ரி லாக்னாரு, புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க.
கண்டிப்பா. புல்டோசர் வச்சு.
இப்ப என்ன ஆகுதுங்க, அவ்வளவு செலவு பண்ணி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி பக்தர்கள் நிக்கிற இடம் ஒழுகுது. ஒரே ஒரு மலை தான், இந்த சீசனோட முதல் மலை. அந்த முதல் மலைக்கு ஒழுகுது. உள்ள மூலவர் சிலை இருக்கிற இடத்துல மூலவர் சிலைக்கு அபிஷேகங்கள் பண்ணும்போது அந்த அபிஷேக நீர் வெளியில போறதுக்கான ஏற்பாடே பண்ணாம கட்டுமானம். நீங்க எந்த கோயில் கருவறையை பார்த்தாலும் வெளியில நீர் போறதுக்கான ஏற்பாடு இருக்கும். சொல்றது நம்ம யாரும் இல்லை, அந்த கோவிலோட தலைமை பூசாரி சொல்றாரு, நான் ரொம்ப கஷ்டப்படுறோங்க, மழை பெஞ்ச உடனே பக்தர்கள் நிக்கிற இடம் ஒழுகுச்சு, அது தனி கதை. ஆனா நாங்க தினம் தினம் வந்து இந்த அபிஷேக நீரெல்லாம் சுத்தப்படுத்துறதே எங்களுக்கு பெரிய வேலையா இருக்கு. கட்டுமானம் சரியான பிளானிங்கே இல்லை. என்ன காரணம்? எங்களை யாரையுமே கன்சல்ட் பண்ணல. இவ்வளவு பெரிய கோவில் கட்டும்போது நாட்டுல இருக்கிற பிற கோவில்களை எல்லாம் போய் பார்த்து அதிலிருந்து அந்த கட்டுமான நுணுக்கங்களை இதுல கொண்டு வந்திருக்கணும். ஆனா அப்படி செய்யல. ராமர் கோயில்ல பாரம்பரியமாக ராமருக்கு வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்யற எங்களையும் கன்சல்ட் பண்ணல, மத தலைவர்களையும் கன்சல்ட் பண்ணல. இதெல்லாம் நம்ம முதல்ல சொன்ன குற்றச்சாட்டுகள் தான். பூரி சங்கராச்சாரியார் சொன்ன குற்றச்சாட்டு, அவசரமா திறக்கிறாங்க, முழுமை பெறாத கோவில், தேர்தலுக்காக ஜனவரி மாசம் திறந்து கடைசியில வந்து அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத் தொகுதியிலேயே தோத்து போச்சு பிஜேபி. இப்போ அவ்வளவு செலவு பண்ணி கட்டின ராமர் கோவில் ஒழுகுது. அது எப்படிங்க ஆர்எஸ்எஸ் ஒத்துக்கிடும்? அப்ப ஆர்எஸ்எஸ் ஓட உயிர் நாடி பிரச்சனை அது. பிஜேபி ஆட்சியில இவ்வளவு பெரிய விளம்பரங்கள் கொடுத்து சூரிய திலகம்னு மோடி சூரியன் பொட்டு ராமர் நெத்தியில விழுகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கடைசியில வந்து ராமர் வந்து தண்ணியில தத்தளிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆர்எஸ்எஸ் இயல்பா பிஜேபிக்கு எதிராக தான் இருக்கும். அது எல்லாமே போக போகத்தானே நமக்கு வந்து பிஜேபிக்குள்ள இருக்கிற அதிருப்தி எல்லாம் வெளியில வரும். எனவே சபாநாயகர் வந்து நம்ம ஆளா இருக்கணும்னு நினைக்கிறார், பிஜேபி ஆளா இல்ல, மோடி ஆளா இருக்கணும்னு பிரதமர் நினைக்கிறார்.
இன்னொரு பக்கம் வந்து திரு ராகுல் காந்தி வந்து மோடி பதவியேற்ற 15 நாட்களில் 10 பிரச்சனைகள் என ஒரு பட்டியலை வந்து கொடுக்கிறாரு. திரு ராகுல் காந்தி வந்து மோடி அவர்களுக்கு வந்து நெருக்கடியை கொடுக்கிறார் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அந்த பட்டியல் சரிதானே, நமக்கே தெரிந்த பட்டியல் தானே எல்லாமே. இவ்வளவு நாட்களுக்குள்ள இவ்வளவு பட்டியல், எதுக்குமே வந்து இன்னமும் பிரதமர் ரெஸ்பாண்டே பண்ணலையே. கள்ளசாராயம் அது காலங்காலமா இருக்குது, நம்மளே பாக்குறோம். கண்டிப்பாக அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டியதுதான். ஆனா டிமாண்ட் என்ன வைக்கிறாரு? முதலமைச்சர் பதவி விலகணும், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் பதவி விலகணும்னு சொல்றது பாரதிய ஜனதாவின் தலைவராக இருந்த JP Nadda, இன்னமும் அவர் தான் தலைவர். ஜூலை மாசம் 1ஆம் தேதி தான் பதவி மாறும். அதுக்கு இவ்வளவு குரல் எழுப்புறவங்க, நீட்டு கேள்வித்தாள் கசிஞ்சது, இவ்வளவு மாணவர்கள், லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல்வேறு தேர்வுகள் வந்து காரணமே சொல்லாம ரத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று துறை அமைச்சர் ராஜினாமா பண்ண வேண்டாமா? மோடி பண்ண வேண்டாங்க, துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்ல. அப்போ பொலிட்டிக்கல் கொஸ்டின் வரும்போது அதுக்கு எதுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணாத பழைய மோடி ஸ்டைல்ல தான் இப்போ ஓடுது. ஆனா தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல எல்லாமே ரெஸ்பாண்ட் பண்ணப்படுது, அதான் பதில் சொல்றாங்க. பதில்ல திருப்தி இருக்கலாம், அதிருப்தி இருக்கலாம், நம்ம எதிர்க்கலாம், ஆதரிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா மக்கள் பிரச்சனைகளை கண்ணை மூடிட்டு கடந்து போகக்கூடாது. இப்படி கண்ணை மூடிட்டு கடந்து போறதுதான் இது வரைக்கும் மோடி ஸ்டைலு, இனிமேலும் அதுதான் ஸ்டைலு. ஆனா அது எடுபடாது.
சார், எதிர்கட்சிகள் வந்து வலுவாக இருப்பதால் மோடி அரசின் போக்கில் மாற்றம் வருமா? அது கிட்டத்தட்ட நீங்க வராதுன்னு தான் சொல்றீங்க. இனிமேலும் அந்த மாதிரி ஒரு போக்குல ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு?
மோடியை மாற்றவே முடியாதுங்க. காரணம் என்னன்னா அவரோட என்டையர் பொலிட்டிக்கல் வரலாறு. நான் உடனே சொல்றேன்னா, மோடியை பற்றிய ஒரு பெரிய சீரியல் படம் வந்து கிடக்குங்க. நீங்க யாராவது நேரம் கிடைச்சா பாருங்க. மோடி நரேந்திர தாமோதரதாஸ் மோடின்னா வெறும் மோடின்னோ பேரு. அது எதுல இருக்குன்னா ஜியோ சினிமால இருக்கு அந்த சீரியல். அவரோட அரசியல் தோற்றம், வளர்ச்சி, குஜராத் முதல்வராக பதவியேற்றது எல்லாமே அந்த சீரியல்ல கொண்டு வந்திருக்காங்க. மோடிக்கு ஆதரவான சீரியல். ஆனா அதுல இருந்து நம்ம மோடியோட மனப்பான்மையை புரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒவ்வொருத்தர் இப்படிதான், திருத்தவே முடியாது. அந்த வரிசையில் இருக்கிற ஒரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, அவர்கிட்ட இருந்து மாறுதல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. அப்ப இதுதான் அவரோட பாணி. அந்த பாணிக்கு ஏற்ற பலம் அவர்கிட்ட இப்ப இல்லை. அப்ப அரசியல்வாதிகள் சமத்காரமா செயல்படுவாங்க. தங்களுக்கு பலம் குறைந்தால் அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க, பலம் அதிகமா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க. இதை நம்ம வழக்கமா பாக்குறது. ஆனா மோடி வந்து அப்படி இல்லை. மோடியோட அரசியல் பிராக்டிகலா ஒரு முட்டு சந்தில நிற்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்ப என்ன ஆகும்? ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல ஜனங்களுக்கே சலிப்பு தட்டிரும்.
இன்னைக்கே வந்துங்க, நேற்றைக்கு கார்கே வந்து சொல்றாரு, நரேந்திர மோடி பெற்ற வெற்றிக்கு பின்னால் பல சந்தேகங்கள் இருக்கின்றார். 3 வாக்கு எண்ணிக்கை, 3 கட்ட வாக்கு எண்ணிக்கையில பின்னடைவு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டினாங்க, அதுல பல சந்தேகங்கள் இருக்குன்னு கார்கே ஓப்பன் குற்றச்சாட்டு. அதுக்கெல்லாம் அவங்க பதிலே சொல்லல, அப்படியே அமைதியா இருக்காங்க. காசிக்கு போய் கங்கையில வந்து நன்றி எல்லாம் சொன்ன மோடி அதுக்கு பக்கத்துல இருக்கிற அயோத்தி ராமர் கோயிலுக்கு போகவே இல்லை. ஆனா தேர்தல் பிரச்சாரம் பூரா அயோத்தி ராமர் பேர்ல பண்ணப்பட்ட பிரச்சாரம். வெஸ்ட் பெங்கால்ல என்ன சொன்னாருங்க? ஜெய் ஸ்ரீராம்னே சொல்ல விட மாட்டேன்றாங்க, ராமநவமி கொண்டாட விட மாட்டேன்றாங்க என்று சொன்ன மோடி நன்றி தெரிவிப்பதற்கு ஏன் வந்து அயோத்தி ராமர்கிட்ட போல? ஏன்னா ராமர் கோயில் கட்டுமானங்கிறது ஒரு பெரிய RSS ஓட நேஷனல் இஷ்யூ. கட்டுமானம் இப்பதான் முடிஞ்சு கோயில் திறப்பு விழா பிராண பிரதிஷ்டை நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு பிறகுதான் தேர்தல் நடக்குது. ராமர் கோயில் கட்டுமானத்துக்கு பிறகு கிடைத்த முதல் வெற்றி இல்லையா அது? அப்ப ஏன் ராமருக்கு நன்றி சொல்ல போல?
கண்டிப்பா.
இப்படி பல கேள்விகள் இதுல இயல்பா இருக்குங்க. இது எல்லாமே RSSக்கு நெருடலை ஏற்படுத்துகிற கேள்வி. இது வரைக்கும் RSS ஆபீஸ்க்கே போலங்க மோடி.
இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு அதற்கேற்ற கேள்விகளுக்கும் மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் பதில் கொடுத்தீர்கள். ரொம்ப நன்றி சார்.